தவளக்குப்பம் கிராமத்தில் நீண்ட நாட்களாக குடிநீர் பற்றாக்குறை நிலவி வந்தது. அதன் அடிப்படையில் தவளக்குப்பம் அபிஷேகப்பாக்கம் சாலையில் உள்ள கிருஷ்ணமாச்சாரியார் குளம் அருகில் பொதுப்பணித்துறை மூலம் சுமார் பதினேழு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் சிவானந்தம், அரியாங்குப்பம் கொம்பின் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர் அகிலன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள் ராமு, கிருஷ்ணமூர்த்தி, மாயகிருஷ்ணன், உமா உள்ளிட்ட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் மண்ணாடிப்பட்டு கொம்பின் களித்தீர்த்தால் குப்பம் கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் புதிய ஆழ்துளை கிணறு மற்றும் நீர்த்தொட்டி அமைப்பதற்கு ரூபாய் பத்து லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு இதற்கான நிதி அரசு சிறப்பு கூறு நிதி மூலம் பெறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் பணிக்கான பூமி பூஜை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் சுப்ராயன், உதவி பொறியாளர் விக்டோரியா, கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி, பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் கருணாகரன், பள்ளி முதல்வர் பாக்கியலட்சுமி, ஆசிரியர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர்கள், ஊர் பிரமுகர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.